හිටපු ජනාධිපතිවරුන්ගේ වරප්‍රසාද ඉවත් කරන්න මේ ආණ්ඩුව සූදානම් වෙනවා කියලා කතා බහක් ඇති වෙලා තියෙනවා. මොකද්ද මේ ගැන ඔබතුමාගේ අදහස?
ප්‍රශ්නයක් නෑ අපිට.
உடனடியாக மஹிந்த ராஜபக்சவுடைய பாதுகாப்பு குறைக்கப்பட வேண்டும். மஹிந்த ராஜபக்சவுடைய பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் மஹிந்தவினுடைய மனைவி கடைக்கு செல்வதற்கும் பிள்ளைகள் விளையாடச் செல்வதற்கும் பாதுகாப்பு கொடுக்கின்றார்கள். எனவே மஹிந்தனுடைய பாதுகாப்பு அதிகமாக இருக்கின்றது, அதனை குறைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இப்போது சரத் பொன்சேகா இப்போது அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். அதோடு சசீந்திர ராஜபக்ச கைது செய்யப்பட்டு சிறையடைக்கப்பட்டதை தொடர்ந்து இப்போது கோட்டாபய ராஜபக்ச, முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவும் கைது செய்யப்படலாம் அல்லது அவரிடமும் விசாரணை நடத்தப்படலாம் என்பது சொல்லப்படுகின்றது. காரணம், சீனாவினுடைய கரிம இறக்குமதி, கரிம உர இறக்குமதி தொடர்பாக இலங்கை ஆறு தசம் ஒன்பது பில்லியன்கள் வரையிலே இழந்திருக்கின்றது. எனவே இதிலிருந்து யாரும் தப்ப முடியாது என்ற அடிப்படையிலே பாராளுமன்றத்திற்குள்ளே விவசாய பிரதி அமைச்சரும் இப்போது எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். மஹிந்த ராஜபக்சவுடைய பாதுகாப்பு அதிகமாக இருக்கின்றது. ஏற்கனவே இந்த அரசாங்கம் மஹிந்த ராஜபக்சவுடைய பாதுகாப்பு மாத்திரமல்லாமல் ஏனைய முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற அதி உயர் சலுகைகளை ரத்து செய்வதற்காக இப்போது வர்த்தமானி ஒன்று பிரசுரிக்கப்பட்டு அது சார்ந்த விவாதங்களும் பாராளுமன்றத்துக்குள்ளே நடைபெற ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இந்த சரத் பொன்சேகா, முன்னாள் இராணுவ தளபதியாக இருந்த அரசியல்வாதியுமான சரத் பொன்சேகா இப்போது ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா இப்போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். விடுதலை புலிகள் ஒன்றும் மஹிந்தவை குறிவைக்கவில்லை. யுத்தம் இடம்பெற்ற காலத்திலும் சரி, போர் ஆரம்பமாவதற்கு முன்னரும் சரி, விடுதலை புலிகள் மஹிந்தவை குறிவைக்கவில்லை. விடுதலை புலிகளுடைய கொலைப்பட்டியலிலே மஹிந்தவோ ராஜபக்சக்களோ இருந்ததில்லை. மாறாக தான் தான், அதாவது இராணுவ தளபதியாக இருந்த தான் தான் அதற்குள்ளே அகப்பட்டிருந்ததாகவும் குறிப்பிட்டிருந்தார். இதனால் தான் தனக்கு கொலை அச்சுறுத்தல், அதாவது தனக்கு இந்த குண்டு தாக்குதல் கூட நடத்தப்பட்டது என்ற அடிப்படையிலே சரத் பொன்சேகா குறிப்பிட்டிருக்கிறார். எனவே விடுதலை புலிகள் காலத்திலேயே இவருக்கு அச்சுறுத்தல் இல்லை, இப்போது மாத்திரமே அறுபது பேர் வரையிலே பாதுகாப்பு வழங்குகின்றார்கள் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதற்கு முன்னர் மஹிந்த ராஜபக்சவுக்கு கிட்டத்தட்ட நூற்றி எண்பது பேர் வரையிலே பாதுகாப்பு வழங்கியிருந்தார்கள். அதிலே பெருவாரியான பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் நீக்கப்பட்டு இப்போது அறுபது தொடக்கம் எண்பது பேர் வரையிலே பாதுகாப்பு வழங்கி வருகின்றார்கள். எனவே இவர்கள் கூட அதிகப்படியானவர்கள் தான் இந்த மஹிந்தனுடைய பாதுகாப்புக்கு என்ற அடிப்படையில் இப்போது சரத் பொன்சேகா சுட்டி சுட்டிக்காட்டியிருப்பதாக ஐபிசி ஊடகமானது இந்த செய்தியை மேற்கோள் காட்டி வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதோடு சரத் பொன்சேகா மேலும் குறிப்பிட்ட விடயம் ஒன்று பார்க்கின்ற போது, மஹிந்த ராஜபக்சவினுடைய பாதுகாப்புக்கு என்று நியமிக்கப்பட்டிருக்கின்றவர்கள் மஹிந்தவனுடைய மனைவியான சிரந்தி ராஜபக்ச கடைக்கு செல்வதற்கும் பாதுகாப்பு கொடுக்கின்றார்கள், மஹிந்தனுடைய பிள்ளைகள் விளையாடச் செல்வதற்கும் பாதுகாப்பு கொடுக்கின்றார்கள். இது ஏதோ உண்மையான விடயம் தான். எனவே இது இதற்கு இத்தனை பாதுகாப்பு தேவையில்லை, அறுபது பேரை மேலும் குறைத்து முப்பது பேராக மாற்றுங்கள் என்ற அடிப்படையில் சரத் பொன்சேகா குறிப்பிட்டிருப்பதாக இந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. அதோடு இந்த கரிம உர இறக்குமதி தொடர்பாக, அதாவது சீனாவிடமிருந்து இறக்குமதி செய்வதற்கு ஆலோசிக்கப்பட்ட கரிம உரம் அதாவது இந்த சேதன உரம் என்று சொல்லப்படுகின்ற கரிம உர இறக்குமதி தொடர்பாக இலங்கை கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பது லட்சம் டாலர்கள் வரையிலே இழந்திருக்கின்றதாம். இந்த கரிம உர நிறுவனத்திற்கும் சீனாவுக்கும் இந்த இழப்பீட்டை கட்டியதனால் அறுபத்தி ஒன்பது லட்சம் டாலர்கள் இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. எனவே இது சார்ந்து இப்போது மீண்டும் விவாதம் எழ ஆரம்பித்திருக்கின்றது. இந்த விடயத்தை பாராளுமன்றத்துக்குள்ளே விவசாய பிரதி அமைச்சராக இருக்கின்ற இந்த நாமல் கருணாரத்ன அவர்கள் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த கரிம உர இறக்குமதி தொடர்பாக இலங்கைக்கு நட்டம் ஏற்படுத்திய, அதுவும் அறுபத்தி ஒன்பது லட்சம் டாலர்கள் நட்டம் ஏற்படுத்திய யாரும் தப்பிக்கொள்ள முடியாது என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார். இதிலே ஒரு மிக முக்கியமான விடயத்தை சொல்லியாக வேண்டும். சசீந்திர ராஜபக்ச, அப்போதைய விவசாய பிரதி விவசாய ராஜாங்க அமைச்சராக இருந்தவர் சசீந்திர ராஜபக்ச, அதாவது Gotabaya Rajapaksa காலம் கரிம உர இறக்குமதி கரிம உர இறக்குமதி பிரச்சனை ஏற்பட்டது இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு. எனவே அப்போது விவசாய ராஜாங்க அமைச்சராக இருந்தவர் சசீந்திர ராஜபக்ச, விவசாய அமைச்சராக இருந்தவர் இப்போது கைது செய்யப்பட்டு இருபது வருடங்கள் சிறையடைக்கப்பட்டிருக்கின்ற மஹிந்தானந்த அழுத்கமகே. எனவே இவர்கள் இருவருமே குறிப்பிட்ட காலங்களுக்கு முன்னர் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். காரணம், இந்த கரிம உர இறக்குமதி தொடர்பாக அதுவும் அந்த கடன் கடிதங்களை திறந்தார்கள், திறப்பதற்கு அனுமதி வழங்கினார்கள். இதனால் இலங்கைக்கு அறுபத்தி ஒன்பது லட்சம் டாலர்கள் இழப்பு ஏற்பட்டிருக்கின்றது என்ற அடிப்படையிலே அப்போதைய விவசாய அமைச்சருடைய செயலாளராக இருந்த கம்பன்வெல கம்பன்வெல கைது செய்யப்பட்டிருந்தார். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே அப்போதைய விவசாய அமைச்சராக இருந்த மஹிந்தானந்த அலுத்கமக, அப்போதைய விவசாய ராஜாங்க அமைச்சராக இருந்த சசீந்திர ராஜபக்சவும் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் அழைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டார்கள். இப்போது கூட சசீந்திர ராஜபக்ச கைது செய்யப்பட்டிருக்கின்றதனுடைய ஒரு அங்கம் இந்த விடயமும் ஒன்று என்பது குறிப்பிடப்படுகின்றது. அதாவது இந்த கரிம உர இறக்குமதிக்கு அனுமதி வழங்கினார் என்ற அடிப்படையில். அப்படி இருக்கின்ற போதும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இடம்பெற்ற இந்த சிக்கலான நிலைமை, அதாவது இலங்கைக்குள்ளே Gotabaya Rajapaksa விதித்த தடை, அதாவது இந்த உரங்கள் அசேதன உரங்கள் அல்லது செயற்கையான உரங்களினால் நாட்டிற்கு பாதிப்பு ஏற்படுகின்றது என்ற அடிப்படையில் அவற்றை தடை செய்யும் நோக்கோடு இலங்கைக்குள்ளே உர இறக்குமதியை தடை செய்திருந்தார். அசேதன உரங்களுடைய இறக்குமதியை தடை செய்திருந்தார் இந்த Gotabaya Rajapaksa. இதனால் விவசாயிகள் மிக பெரும் பாதிப்பு ஏற்பட்டிருந்த விவசாயத்திலே விளைச்சல்கள் மிக பெரும் பாதிப்புக்குள்ளாக்கி இருந்தது. இந்த கோட்டாபய ராஜபக்சவுடைய இந்த செயற்திட்டம் உண்மையிலே சிறந்ததாக இருக்கலாம். காரணம், இந்த சேதன உரத்தினூடாக, இயற்கையான உரத்தினூடாகத்தான் விளைச்சலை இலங்கைக்குள்ளே கொண்டு வர வேண்டும், இயற்கையான உரத்தை இலங்கைக்குள்ளே, இயற்கையான உரத்தினுடைய நடைமுறையை இலங்கைக்குள்ளே கொண்டு வர வேண்டும் என்பது உண்மையிலே சிறப்பான விடயம். ஆனால் இதனை திடீரென செய்தது என்பது விவசாயிகளால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாக போனது. குறிப்பாக விளைச்சல் பெருமளவிலே பாதிக்கப்பட்டது என்று நான் சொல்ல வேண்டும். அதோடு தேயிலை செய்கை கூட இதனால் பாதிக்கப்பட்டது என்ற அடிப்படையில் மக்கள் கிளர்ந்தெழுந்து போராட்டங்களை மேற்கொள்கின்ற போதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிலே சீனாவிடம் இருந்து இந்த இயற்கையான உரத்தை இறக்குமதி செய்வோம், இயற்கையான கரிம உரத்தை இலங்கைக்குள்ளே கொண்டு வருவோம் என்ற அடிப்படையிலே இருபதா தொண்ணூற்றி ஆறாயிரம் மெட்ரிக் டன் உரத்தை இலங்கைக்குள்ளே கொண்டு வருவதற்கு இலங்கைக்கும் சீனாவுடைய ஒரு நிறுவனத்துக்கும் இடையிலே ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. இதன் அடிப்படையிலே இருபதாயிரத்து முதல் கட்டமாக இருபதாயிரத்தி ஐநூறு வரையிலான மெட்ரிக் டன் உரத்தை இலங்கைக்குள்ளே கொண்டு வருவதற்காக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு சீனாவினுடைய ஒரு நிறுவனமும் இலங்கை நோக்கி பயணித்தது. நிறுவனத்தினுடைய கப்பல் இலங்கை நோக்கி பயணித்தது. அப்படி வந்து கொண்டிருக்கின்ற போதுதான் ஒரு மிக பெரும் சர்ச்சை கிளம்பியது. குறிப்பாக இந்த விவசாய விவசாய துறையினுடைய அப்போதைய தலைவராக இருந்த இந்த அஜந்த டி சில்வா மற்றும் பேராதனை பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியராக இருந்த இந்த விவசாயத்துறை பேராசிரியராக இருந்த இந்த புத்தி மானத மாதம்பே என்று சொல்லப்படுகிற நபர்கள் ஆகியோர் பல இந்த ஆய்வுகளை மேற்கொண்டிருந்தார்கள். சீனாவினுடைய இந்த இயற்கை உரம் தொடர்பாக, பாசி மூலம் தயாரிக்கப்படுகின்ற உரம் தொடர்பாக ஆய்வுகளை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த ஆய்வுகளை வெளிவந்த விடயம் என்னென்னு பார்க்கின்ற போது சீனாவினுடைய உரத்திலே இருக்கின்ற பாக்டீரியாக்கள் அல்லது இந்த இந்த நுண்ணுயிர்கள் நீக்கப்படவில்லை. இந்த நுண்ணுயிர்கள் கரட் மற்றும் உருளைக்கிழங்கு இதே போன்று பல இந்த பல பயிர்ச்செய்கைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. எனவே இந்த உரத்தை பயன்படுத்தினால் விளைச்சல் திடீரென அதிகரிக்கும், ஆனால் நிலம் என்பது மிக மோசமான விளைவுகளை சந்திக்கும், அத்தோடு பாதிப்பை இந்த நிலத்திற்கும் பயிர்களுக்கும் ஏற்படுத்தும் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டதன் காரணமாக இரண்டு முறைகள் அந்த உரத்தை, அதாவது கொண்டு வரப்பட்ட கரிம உரத்தை பரிசீலனை செய்து பார்த்திருக்கின்றார்கள். பரிசோதனைக்கு உட்படுத்துகின்ற போது இரண்டு முறையும் அது ஆபத்தானது என்பது உறுதியானதனால் உடனடியாக அதனை தடை செய்ய வேண்டும், நிறுத்த வேண்டும் என்று சொன்னதற்கிணங்க சீனாவினுடைய அந்த உரத்தை உள்ளே கொண்டு வருவதற்கு அரசும் அதற்கு கொஞ்சம் இழுத்தடிப்பு செய்த போது சீன உர நிறுவனத்தினுடைய கப்பலானது கொழும்பு துறைமுகத்தினுடைய கொஞ்சம் தொலை தூரத்திலே அது நங்கூரமிட்டிருந்து இலங்கைக்கு கொஞ்சம் எச்சரிக்கையை கொடுத்து கொண்டிருந்தது. உங்களால் எங்களுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கின்றது, சீன அரசுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கின்ற அடிப்படை சொன்னது மாத்திரமல்லாமல் எங்களை அவமானப்படுத்துகின்றீர்கள், நீங்கள் உங்களுடைய எங்களுடைய உரம் சரியில்லை என்று சொல்லி சீனாவை அவமானப்படுத்தியிருக்கின்றீர்கள் என்ற அடிப்படையில் எச்சரிக்கை விடுத்தது. இருந்தாலும் இலங்கை, அதாவது நீதிமன்றம் குறிப்பிட்டு விட்டது, மக்கள் வங்கிக்கு அந்த சீன உர நிறுவனத்துக்கு வழங்கப்பட வேண்டிய அந்த பணத்தை வழங்க வேண்டாம் என்ற அடிப்படையிலே நீதிமன்றமும் உத்தரவு பிறப்பித்திருந்தது. இதனால் உடனடியாக விரைந்து செயற்பட்ட சீனாவினுடைய இலங்கைக்கான தூதரகம் மக்கள் இலங்கை மக்கள் வங்கியை உடனடியாக அவர்கள் தடை செய்தார்கள். அதாவது கருப்பு பட்டியலிலே சேர்த்து இலங்கைக்கு கடும் எச்சரிக்கைகளை கொடுத்த போதுதான் அச்சம் கொண்ட ஜனாதிபதி உட்பட அப்போது இருந்த இந்த விவசாய அமைச்சர்கள், விவசாய அமைச்சருடைய செயலாளர், விவசாய ராஜாங்க அமைச்சர்கள் எல்லோருமே இந்த கடன் கடிதங்களுக்கு ஒப்புதல் கொடுத்திருக்கின்றார்கள். இந்த கடன் கடிதங்களுக்கு குறிப்பாக சீனாவுடைய உரம் இலங்கைக்குள் இறக்குமதி செய்யவில்லை, ஆனால் சீனா அங்கிருந்து உரத்தை கொண்டு வந்தது, தயாரித்தது என்று இலங்கைக்காக தயாரித்தது என்ற அடிப்படையிலே தங்களுக்கு மிக பெரும் இழப்பீடு ஏற்பட்டிருக்கின்றது. இழப்பீட்டு தொகையை தாருங்கள் என்ற அடிப்படையிலே நான் அறுபத்தி ஒன்பது லட்சம் டாலர்கள் வரையிலே இழப்பீடு கேட்டிருக்கின்றார்கள். எனவே ஒன்றும் செய்ய முடியாமல் இலங்கையும் அறுபத்தி ஒன்பது லட்சம் இழப்பீட்டை கொடுத்ததுதான் மிச்சம். அத்தோடு இந்த விடயம் மிக பெரும் பேசுபொருளாக இருந்த விடயமானது அப்படியே மூடி மறைக்கப்பட்டு விட்டது.
அதுவும் ஒரு பொருளாதார நெருக்கடி. அறுபத்தி ஒன்பது லட்சம் டாலர் என்பது இலங்கை அப்போது சிக்கியிருந்த நிலையை பொறுத்த மட்டிலே பார்க்கின்ற போது மிக மிகப்பெரிய தொகை. எனவே இந்த நிலையிலே இத்தனை தொகை, இவ்வளவு தொகை பணம் கொடுக்கப்பட வேண்டுமா என்ற ஒரு கேள்வி பலராலும் எழுப்பப்பட்டு வந்தது. இந்த அரசாங்கம் அதனை இப்போது கிடுக்குப்பிடியாக பிடித்திருக்கின்றார்கள். அந்த உர நிறுவனத்திற்கு செலுத்தப்பட்ட பணத்தினால் இலங்கை அரசாங்கத்திற்கு நட்டம் ஏற்பட்டிருக்கின்ற, திரைசேரியிலிருந்து அதிகமான பணம் வெளியே சென்றிருக்கின்றது என்பதுதான் இப்போதைய அரசாங்கத்தினுடைய கருத்தாக இருக்கின்றது. எனவே இது சார்ந்து குற்றமிழைத்தவர்கள் தப்பிக்கொள்ள முடியாது என்று குறிப்பிட்டிருந்தார். இதற்கிணங்கத்தான் இப்போது சசீந்திர ராஜபக்ச கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அத்தோடு முன்னர் கூட குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவில் விசாரணை அழைக்கப்பட்டிருக்கின்றார். இப்போது சிறையிலே இருக்கின்ற அப்போதைய விவசாய அமைச்சராக இருந்த மஹிந்தானந்த அழுத்கமகே, அப்போதைய விவசாய அமைச்சருடைய செயலாளராக இருந்த இந்த கம்மன்பில போன்றவர்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாகவும் மிக விரைவிலே இது சார்ந்த மிக பெரும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இவற்றிற்கெல்லாம் மூல காரணமான அந்த நபர் கைது செய்யப்படுவாரா என்பதுதான் மிக பெரும் கேள்விக்குறியாக அமைந்திருக்கின்றது. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.